గు మరుగ చందరుగా రాగుణ మారు మైందరుగా మగరే జీ మ జనగ మ జనర Vira. <coughs>

ೂಡಮೈ ಕಡ ಮೈಂಡರ್ ಮೂಡ கடின <laughs> வரவே முருகா சரணம் துந்தி சரியே எனும் இந்த திருப்புள் பாடலுக்கு திரு ரசபதி ஐயா அவர்கள் வழங்கிய உரையையும் நம்முடைய கருத்தையும் பார்ப்போம் மாயன் ராமன் என்னும் மகமாக வரலாம் முருகன் செய்யாக வரலாம் வள்ளி இளம் வஞ்சியாக வரலாம் இந்த வரலாற்றில் இன்ப வளர்ச்சி இருக்கிறது என் சரித்திரமோ பரிதாபமாக இருக்கிறது சொல்லுகிறேன் வயது ஏற ஏற எடுப்பான வயிறு கீழ் நோக்கி இறங்கும் வெள்ளி கம்பிகள் போல மயிர் வெளுக்கும் முத்து போன்ற பற்கள் சுரை வித்து போல ஆகி ஆட்டம் போட ஆரம்பிக்கும் பல் போனால் சொல்போகும் என்பது பழமொழி மந்திர சித்தியும் அதனால் மங்கும் முதுகு தண்டு வெள்ளை போல வளையும் தூக்காய் இருந்த கீழ் உதடு தொங்கும் கைகளும் கால்களுமாக தவழ்ந்தது ஆரம்பம் இரண்டாவது நடந்தது இடைக்காலம் தடியோடு முன்னாள் தள்ளாடல் முடிவு காத வரலாறு பத்தில் பதட்டம் இருபதில் குடக்கு முப்பதில் முடக்கு நாற்பதில் நசை ஐம்பதில் அறிவு அறுபதில் எண்ணல் தொண்ணூறில் தூங்கல் நூறில் வாங்கல் என்பது கலைஞர்கள் கண்ட பழம் கணிதம் நிறைத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரித்துதான் அதுபோல பத்தும் இருபதுமான பாவையர் தடிபிடித்து தள்ளாடும் தாத்தாவை பார்த்து கைகூட்டி ஏளனம் பாடுவர் ஒரு மல் ஆனால் சமாளிக்கலாம் இருமல் வந்தால் என்ன செய்வது இருமல் வந்தால் என்ன செய்வது சொல் குளறி கண்கள் இருண்டு அறுவை செடிகள் கும் என்று அடைக்கும் நோயும் பாயும் ஆன போது வைத்தியர் வருவார் வேதனை பெரிதாகி விளையும் எவ்வளவு சொத்து இருக்கிறது எவ்வளவு பேருக்கு கொடுத்திருக்கின்றீர் இப்படி நாற்புறமும் மக்களின் அச்சரிப்பு எதிர்கால வாழ்வில் பிள்ளைகளுக்கு நோக்கு மஞ்சள் கயிற்றில் மனைவிக்கு மதிப்பு இளமையை எண்ணி கதறுபவள் அந்த காரிகை இந்த நிலையிலும் குழந்தைகள் இப்படி கேட்கிறார்களே என்று துயரம் அவளுக்கு ஐயோ அதே நேரத்தில் யமதூதர்களின் தரிசனம் குறிப்பாக நினைத்தாலும் குரல் குழம்புகிறது அபிராமா அருதீரா திருமாளே அவ்வமயம் மரணம் தவிர்க்கும் சரணம் அளிக்க மயில் மேல் வா அதை என் இப்போதே விண்ணப்பித்து வைக்கிறேன் என்று பாடுவோம் ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்விடு அவனை அஞ்சனை கரும்புகள் கொழுந்தழில் காட்டும் ஜோதியே திருவுற பயந்தனல் திறம்கொள் கோசலை என்று ராமன் அவதாரத்தை தமக்கே உரிய கம்பீரத்தோடு பாடுகிறார் கம்பர் பெருமான் வாயினுள் உலகத்தையும் வைத்தவன் எவ்வளவு பெரியவராக இருப்பான் அவ்வளவு பெரியவனை வேதங்கள் இதுவரை உணர்ந்து கொண்டதில்லையாம் மையம் ஏழையும் வயிற்றுள் வைத்த பாகியபதி கோசலை அதுதானா உணர்வதற்கு அறியானே கண்களால் எவரும் காணுமாறு தெய்வ திருவுருவாய் பெற்றுத் தந்த திறமையிலும் உயர்ந்தவள் அந்த தேவி தென்கோசலை மன்னன் மகளானால் வடகோசலை மன்னன் முதல் மனைவி எனப் பெயரிற்று அழைக்கின்ற அருமையே எடுத்தது அவதாரங்கள் எடுக்க போவது கல்கி ஒரு அவதாரம் ஆக இதுவரை எடுத்த ஒன்பது அவதாரங்களையும் நினைத்து வருக வருக என்று கூறி கல்கி அவதாரமாகவும் வரவேண்டும் என்று பத்தாவதாக வருக என்று கூறுகிறார் அந்தகம் வரும் தினம் பாடலில் சொன்னோம் பிள்ளை தமிழ் பாட அருணகிரியாருக்கு ஆவல் என்று முத்த பருவம் தளநடை பருவம் அதில் பாடினார் இந்த பாடலையும் பிள்ளை தமிழாகவே பாடி மகிழ்கிறார் அருணகிரியார் பிள்ளை தமிழ் என்பது பத்து பாடல்கள் கொண்டது அதை ஒரே பாடலில் பத்து முறை வருக வருக என்று கூறி அழகாக ஒரே பாடலாக அமைத்து விட்டார் அது ஒரு சிறப்பு அல்லவா குழந்தைகளிடம் எப்படி பதிவு காட்ட வேண்டும் என்பதை அவர் தாய்மார்களுக்கு உணர்த்துகிறார் இந்த பகுதியை உணர்ந்து ஓதுகிற போது நாமேதான் அந்த கோசலி என்ற மாபெரும் நினைவுதான் நம் நெஞ்சில் நிழலாடுகிறது அல்லவா அகட்டித்த முருகன் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கர்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனின் எனும் செய்தியை உணரும் பொழுது திருமால் உள்ளம் உருகும் மண்ணில் உலாவும் வெண்ணில் உலாவும் வண்ண அயன் பரம் நன்னி உலாவும் கண்ணன் இருந்த தளத்தில் உலாவும் கண்ணுதல் நன்னிய கண்ணுள் உலாவும் எண்ணில் வளம்பெறும் மண் புனல் தீ கால் இன்புறு மின்தனில் அட்டம் உலாவும் பண்ணிய வீணை இசைத்து இனிது ஆடும் பாடும் அருள் தரும் பாலன் அம்மா இப்படி ஏக காலத்தில் எங்கும் முருகன் பவனியைக் கண்டு மாயோன் திருவழும் மகிழ்ச்சி அடையும் பிரணவ பிரிவுரை உலகு அழிக்க எழுந்த ஆட்டுக்கிடாவை அடக்கி ஆண்ட திறம் ஆகியவற்றை கண்டும் கேட்டும் அகமகிழ்ந்தார் ஆதிமாயகன் அதன் பயனாக அன்பு மகளிரை மனத்தில் அடித்தார் அன்றும் இன்றும் என்றும் முருகன் வளர்ச்சி கண்டு மகிழ்கிறது மகிழ்ந்தாள் மகிழ்கிறார் திருமால் மாயன் மகிழும் மருகா ஆ சொல்லும் நாவிலும் சோழ்விருக்கின்றதே உவகைக்கு உரிய இந்த பகுதியை ஓதும் பொழுது வெண் மதிப்பொழியும் தன்னிலா தவழ நறுமணம் கவிழும் இளம் காற்று சிறு மணல் தூற்றி ஜில்லென உலவ பிரணவத்தின் வடிவென சுருண்டு எழும் அலைகள் பாய ஓம் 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 என்று ஓங்காரத்தை ஒலிக்கும் வந்த பார்க்கடலின் கரையோரம் தனி அமர்ந்து நாம் கொல் வெட்டு குத்து என்பதென்று வேற வேடுவர்கள் ஆனாலும் முருகன் நின்றதுமே குறவர்களுக்கு மோக லகரி உண்டாகும் அவ மேல் அவர்களுக்கு அவ்வளவு அன்பு வாழும் அக்குலத்தில் வளர்ந்த வள்ளி அம்மை உள்ளத்தாலும் உருவத்தாலும் இளம் குடியாகவே இருந்தார் அகமும் புறமும் அழகும் உடைய அக்கொடியை அழகன் வந்து தழுவினான் சூதுவாதி இல்லாத இடத்தில் சுப்பிரமணியம் இருக்கும் என்பது இதிலிருந்து உள்ளுரை மோதல் ஒன்று அவ்வொன்றில் விண்ணவருக்கு விலங்கு உடைந்தது விடுதலை கிடைத்தது கொப்பும் எலையுமான அசுரன் தரு வேரோடு விழுந்தது இது செய்தானே அடுதீரா என்ற அருமையே அருமை இந்த தீரம் சூரபத்மன் ஆட்சி காலத்தில் எவரிடத்தும் இருந்ததில்லை கங்கை உயிரின் பாவத்தை கழுவும் உயிர் காப்பானது குண்டலினி ஆன்மாகளுக்கு மதி அமுது உதவும் அந்த மதியும் நதியும் பாம்பும் சூடியவர் மகதேவர் பயனான இச்செயல் அவரே பரமர் என்பதை அகில உலகம் அறிகிறது அவர் தந்த குமரா என்பது அருமையிலும் அருமை குமரநாமம் பதினாறு வயதினன் பதினாறு பேரும் தருபவன் மணமகளாக்கி ஆன்மாவி மணப்பவன் என்று குறிப்பாக பல பொருட்களை கொண்டது மயில் வாகனனை எதிர் நாளில் மணப்பேன் அதுவரை ஏற்று போற்றி இரு என்றார் அமுதவல்லியார் ஒரு நாளும் எனக்கு ஓய்வில்லை ஐராவதமே வாழ்விக்கும் இப்பாவையை நீ வளர்த்துவா என்று பின் அமுதவல்லியை பொன்முறைகளை ஐராவதம் போற்றி இருந்தது தேவ யானை வளர்த்த தேவி தேவ யானை எனும் பெயர் எழுதினாள் காலம் வந்தது அத்தேவி கந்தனை மணந்தாள் அன்று அம்மகனை வளர்க்கும் பேரு இழந்தேன் என்று ஒரு குறை இந்திரனிடம் பல நாள் இருந்தது அக்குறை தீர இந்திரன் வனசரர் தலைவனாய் வந்தான் வேல் நம்பி என்னும் பெயரை ஏற்றான் வள்ளி அம்மையின் வளர்ப்பு தந்தையின் ஒரு பெயரும் வாய்த்தது வள்ளி என்னும் பெயர் வாய்த்த வஞ்சியை அழகன் மறுவினான் திருமாலின் ஸ்வரூபமான செந்தி நகரையும் மறுவினான் மறுவுதல் என்றால் கனிந்த அருள்மணம் தோன்ற கலத்தல் வஞ்சி மருவும் அழகா செந்தி நகரில் இனிதே மறிவள பெருமாளே என்ற பகுதியை ஓதும் பொழுதே உள்ளம் உருகுகிறது அல்லவா சொன்ன லோகாப்பணவ